ஒன்று ஒன்று
பாருங்க. மக்கள் டிவியோட இணக்கமாக இருக்காரு.
இங்கே பாருங்க.
இந்த சின்னத்தை எதுக்கு வாங்குனீங்க?
ராமநாதபுரம் தொகுதி பெருமக்கள்
ம்.
இந்த சின்னத்தை எதுக்கு வாங்குனீங்க?
அது வாங்க.
என்ன சொல்லுதுன்னா, இது நாங்கள் வாங்கலை, நாங்கள் கேட்ட சின்ன வேறு, தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்தது இது.
ஆ சரி சரி.
இருந்தாலும் அதை நாங்கள் கையில் எடுத்துக்கிட்டோம். நலிந்து போன அந்த மக்களுக்கு காற்று கொடுத்துட்டாங்க. உயிர்காற்றை கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் சைக்கிள் பம்ப் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுடைய வாக்கு இந்த தொகுதியில் சுமார் 4 லட்சத்திற்கு மேலான வாக்குகள் இருக்கிறது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தென்காசி தொகுதியிலும் நாகை தொகுதியிலும் தான் போட்டியிட வேண்டும் என்கிற ஒரு உளவியலை இங்கே ஏற்படுத்தி இந்த சமூகத்தினுடைய அதிகார உரிமையை பறிக்கக்கூடிய அரசியல் கடந்த காலங்களில் அரங்கேறி வந்தது. அந்த பொய்யான போலியான அரசியலை உடைத்து நொறுக்குவதற்காக பொது தொகுதியில் நாங்கள் போட்டியிடுகிறோம். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எஸ்சி பட்டியலிலிருந்து இந்த சமூகத்தை நீக்க வேண்டும், முன்னேறிய வகுப்பில் சேர்த்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவில் இந்த சமூகத்திற்கு இடப்பங்கீட்டு உரிமையை மக்கள் தொகை அடிப்படையில் விகிதாச்சார முறைப்படி வழங்க வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகிறோம். ஆனால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த கோரிக்கையை இதுவரை செவிமடுக்கவில்லை. ஒரே ஒரு அரசியல் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பிரிவிலிருந்து நீக்கி புதிய பிரிவை உருவாக்கி அவர்களை அதில் சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். எனவே மக்கள் மன்றத்திலும் அரசியல் களத்திலும் தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை முன்வைத்து பரப்புரை செய்து இந்த தொகுதியில் பெருவாரியாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூக வாக்குகளையும் ஏனைய தமிழ் சமூக வாக்குகளையும் ஒருங்கிணைத்து வெற்றி காண்பதற்காக நான் இங்கே களம் கண்டிருக்கிறேன். மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்திலிருந்து எங்களுடைய தேர்தல் பரப்புரை பயணத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். முதுகுளத்தில் உள்ள சுந்தரலிங்க குருமானாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து கமுதி வட்டம் சேர்ந்தகோட்டை என்கிற ஊரிலே நேற்று இரவு என்னுடைய தேர்தல் பரப்புரையை தொடங்கியிருக்கிறோம். அந்த ஊர் பொதுமக்கள் செந்தில் மல்லராகிய எனக்கு மட்டுமே வாக்கு செலுத்துவதற்காக உறுதிமொழி எடுத்து சத்திய பிரமாணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தி தொகுதி முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அனைத்து ஊர்களிலும் நான் பரப்புரை செய்யவிருக்கிறேன்.
ஓபிஎஸ்லாம் கூட ராமநாதபுரத்தில் போட்டியிடுறாங்க. ஸ்டார் தொகுதியாக இருக்கிறப்போ இந்த போட்டியை எப்படி பார்க்குறோம்?
இல்லை, அவருடைய அரசியல் அத்தியாயம் வந்து முடிவடைகிறது.
அவர் சாதி கலவரத்தை உருவாக்குவதற்காக இங்கே வந்திருக்கிறார். ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தன்னுடைய மகன் வெற்றி பெற்ற அந்த தேனி தொகுதியை கூட பெற முடியாம இந்த தொகுதியை நோக்கி வந்திருக்கிறார்னா ஒரு சாதிய வட்டத்திற்குள் சுருங்கி அவர் தன்னுடைய இயல்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த சாதி கலவரத்தை தடுப்பதற்காகவும் நான் இங்கே இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன்.
எதை முன்வைத்து நீங்கள் ஓட்டு கேட்க போகிறீங்க?
குறிப்பாக இந்த மக்களுடைய, இந்த தொகுதி மக்களுடைய நலனை நாங்கள் முன்வைத்து தான் வாக்கு சேகரிக்கிறோம். பாலைவனமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தை சோலைவனமாக்க வேண்டும், இங்கே ஒரு பசுமை புரட்சியை ஏற்படுத்த வேண்டும், மீனவர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும், கள் பனை தொழிலாளிகளுடைய உரிமை, கள் இருக்கக்கூடிய உரிமை இந்த நாட்டில் இல்லாமல் இருக்கிறது, அந்த உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்கிற பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய நலனுக்காக நாங்கள் அதை முன்வைத்து தான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறோம். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் போன்ற கடந்த காலங்களில் ஊழல் செய்து கொள்ளையடித்து வைத்த பணத்தை கொண்டு வந்து இங்கே கொட்டி குவித்து இங்கே ஒரு சாதிய ரவுடிகளை வைத்து இன்னைக்கு வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறது எல்லோருக்கும் ஊடகவியலாளருக்கு தெரியும். அது போன்ற போக்குகளை மக்கள் முறியடிக்க வேண்டும். மறவர் சமூகத்தினுடைய வாக்குகள் செந்தில் மள்ளருக்கு தான் கிடைக்கும். ஏனால் சங்கரன்கோயில் அருகே உள்ள மேலே நீலிநல்லூர் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய கல்லூரி, அதனுடைய உரிமை கடந்த 20 ஆண்டுகளாக ஒரு மலையாள பெண்மணியால் சூழ்ச்சியால் வஞ்சகத்தால் பறிக்கப்பட்டது. அந்த பகுதியினுடைய மண்ணின் மக்களுக்காக ஐயா மூக்கையா தேவர் அவர்களால் தாழ்கோலிட்டு உருவாக்கப்பட்ட அந்த கல்லூரி, அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவன் நான். அந்த கல்லூரியினுடைய உரிமை போராட்டத்தில் பங்கேற்று அந்த கல்லூரி இன்றைக்கு அரசு கையிடத்திற்கு அந்த சமூகத்தில் ஒப்படைக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து வாய்த்திருக்குது. அதற்காக களத்தில் இறங்கி போராடியவன். இதே பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடியில் உள்ள அன்றைக்கு சார் பதிவாளராக இருந்த அண்ணன் பாலு என்கிற ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவரிடம் அந்த சிக்கலை சரியாக சொல்லி அதை ஆவணப்படுத்தி முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நாங்கள் அந்த கல்லூரியை மீட்டுக் கொடுப்பதற்கான போராட்ட களத்தில் இருந்தவர்கள். அதற்கு வெற்றி பெற்று தந்திருக்கிறோம். ஆனால் அதிகாரத்தில் இருந்த ஓ பன்னீர்செல்வமோ அவருடைய மகன் ரவீந்திரநாத் குமாரோ என்றைக்கும் அந்த சமூகத்தினுடைய உரிமைக்காக அவர்கள் போராடியது கிடையாது. குறிப்பாக ஜெயலலிதா ஊழல் வழக்கிலே சிறையில் இருந்தபோது, இவர் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றபோது தென் மாவட்டங்களில் 70க்கும் மேற்பட்ட படுகொலைகள் கூலிப்படை வைத்து இவர்கள் செய்த படுகொலைகளை நக்கீரன் அம்பலப்படுத்தியது. KR பாலிடெக்னிக்ல வந்து இவங்க தங்குனது எல்லா செய்திகளையும் வந்து நக்கீரன் வந்து அம்பலப்படுத்தியது. தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களை மட்டும் இவர்கள் படுகொலை செய்யவில்லை, நாடார் சமூக இளைஞர்களை, அதிகமான நாடார் சமூக இளைஞர்களையும் இவர்கள் படுகொலை செய்தார்கள். எனவே எந்த சமூகமாக இருந்தாலும் மனிதநேயத்திற்கு எதிராக மாந்த படுகொலைகளை செய்யக்கூடிய இந்த கும்பலை புறந்தள்ள வேண்டும்.
சுதந்திர திருப்பணி.
இதை மறவர் சமூகம் உணர்ந்து கொண்டு மறவர் சமூகத்தினுடைய உரிமைக்காக கடந்த இந்த நல்லிணக்கத்திற்காக, மறவர் மள்ளர் என்று சொல்லக்கூடிய தேவர் தேவேந்திர சமூகத்தினுடைய நல்லிணக்கத்திற்காக நான் 20 ஆண்டுகளாக உழைத்து வருகிறேன். எனவே அந்த நல்லிணக்கத்தை சிதைக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அந்த சூழ்ச்சி கைமையை புரிந்து கொண்டு மறவர் சமூக உறவுகள் செந்தில் மள்ளருக்கு தான் வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கையுடன் நான் களத்திற்கு வந்திருக்கிறேன்.
சார், நீங்கள் முன்னாடி நாம் தமிழர் கட்சியோட இணக்கமாக இருந்தீங்க. இப்போ அவங்களுமே களத்தில் இருக்காங்க. அவங்களுமே இந்த போட்டி எப்படி பார்க்கணும்?
இல்லை, தமிழ் தேசிய அரசியல் களத்திலே அண்ணன் செந்தமிழன் சீமானோடும் அண்ணன் வேல்முருகனோடும் அண்ணன் உதயகுமாரோடும் ஐயா அன்புமணி ராமதாஸ் இவர்களோடு நான் பல்லாண்டுகளாக நெருக்கமாக இருந்து பயணித்து வருகிறேன். அரசியலில் நாங்கள் தனித்து களம் காணக்கூடிய ஒரு சூழல். ஏனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் அரசியலாக வரக்கூடாது, இந்த சமூகத்தில் இப்படி ஒரு ஆளுமை வரக்கூடாது என்று தமிழ் தேசிய அரசியல் களமே பார்க்கிறது அப்படிங்கிற வருத்தமும் வேதனையோடும் அதையும் நான் மக்கள் மன்றத்தில் பதிவு செய்ய வந்திருக்கிறேன்.
சீமான் வந்து அப்போது உங்களுக்கு எதிரான அரசியலை முன்வைக்கிறான்றது சொல்ல வர்றீங்களா?
வாக்குறுதி ஏதாவது இருக்கா?
இல்லை, எதிரானது இல்லை, இந்த சமூகத்தை புறக்கணிக்க நினைக்கிறார்கள் அனைவரும், அவரும் சேர்ந்து அப்படி சிந்திக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல.
அதில்.
வாக்குறுதி ஏதாவது இருக்கா?
எப்படிங்க
மக்களுக்கு ஏதாவது வாக்குறுதி கொடுக்குறீங்களா நீங்கள் ஜெயிச்சா?
மக்களுக்கு வாக்குறுதி, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல்களை புரிந்து கொண்டு சாதி வெறியை தணிக்கவும் சமூக நீதியை நிலைநாட்டவும் களம் கண்டிருக்கக்கூடிய செந்தில் மள்ளரை அனைத்து தமிழ் சமூக மக்களும் அங்கீகரிக்க வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். ஒரு எளிய பிள்ளையாக, இந்த மக்களில் ஒருவனாக, எவ்வித பணபலமும் படைபலமும் இல்லாமல் சமூக நலன், இந்த இனத்தின் நலன், மொழி, மண் மீட்பு என்கிற புரிதலோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என்னை இவர்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்கிறேன். கடந்த காலங்களில் இந்த கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும் எல்லோருக்குமே தெரியும். இந்த ஊழல், லஞ்சம் இது போன்ற கயமைத்தனத்தை கொண்டவர்களை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோளை நாம் மக்கள் மன்றத்தில் வைக்கிறார்.
சரி.